Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொடுத்துட்றேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. பொதுவாகவே வாரத்தில் 7 நாட்கள் இருக்கும். அதில் 7 நாட்களில் இந்த வெள்ளிக்கிழமை வரும்போது ரொம்ப ஸ்பெஷலான நாட்களாக கருதப்படும். அந்த ஸ்பெஷலான வெள்ளிக்கிழமை எப்பயுமே வந்து வீட்டில் மங்களகரமான காரியங்கள் செய்கிறது, வீட்டில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நாம் செய்வோம். அந்த மாதிரிக்கு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷலான நாளாக கருதப்படும். மேலும் நாளைய வெள்ளிக்கிழமை இன்னும் ஸ்பெஷலுக்கு ஸ்பெஷல் சேர்க்குற விதமாக அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன நாளை வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியானது வந்திருக்கு. மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்திசியானது வந்திருக்கு. இந்த சதுர்திசிங்கிறது மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுது. மேலும் நாளைய இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு கூடவே சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் வந்திருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை இது ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால மிக பிரம்மாண்டமான நாளாக கருதப்படுது. இந்த பிரம்மாண்டமான நாளில் நாளைய மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவில்களில் விடிய விடிய பூஜைகள் புனஸ்காரங்கள் நிறைய செய்யப்படும். அப்படி செய்யப்படக்கூடிய பூஜை புனஸ்காரங்களில் நம்மளால் முடிஞ்ச சில விஷயங்கள் வந்து செய்யணும். அதில் கட்டாயம் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளில் கலந்துக்கணும். அப்படி 4 கால பூஜைகளில் கலந்து கொள்ளும் போது சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் நாம் என்னென்ன பொருட்கள் கொடுத்து என்ன அபிஷேகம் செய்தால் நமக்கு பலன் கிடைக்குமோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பர்டிகுலராக ஒரு 4 ராசிக்காரங்க நாளை நாள் இந்த பொருட்களை நீங்கள் கொடுத்து அபிஷேகம் செய்தால் சிவபெருமானுடைய அருளாசியை வாழ்நாள் முழுவதும் பெற முடியும். அதனால் சிவபெருமானுடைய அருளாசியை பெறுவதற்கு நாளை நாள் என்ன பொருட்களுக்கு வந்து கொடுக்கணும், அந்த பொருட்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க, நாளை நாள் என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 யாம பூஜைகள் மகா சிவராத்திரி என்று செய்யப்படும். 4 யாம பூஜைகள்லாம் ஒன்றும் கிடையாது. 4 யாம பூஜைகள்ங்கிறது 4 நேரத்தில் பூஜைகள் வந்து செய்யப்படும். அப்படி 4 நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைகளில் நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக இந்த 4 ராசிக்காரங்க செய்ய வேண்டியதை.
பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அபிஷேகங்கள் என்றால் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிடிக்கும். ஸோ நமக்கு கொல்ல பிரியம்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, சாப்பிட்ற விஷயம், நடக்கிற விஷயம், ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு பிரியமாக இருக்குல்ல, அந்த மாதிரி சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம்னா அபிஷேகம் என்று சொல்லலாம். தொடர்ந்து சிவராத்திரி அன்னைக்கு விடிய விடிய 4 கால யாம பூஜைகளில் கூட நல்லெண்ணெய், பால், தயிர், நெய், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், கரும்புச்சாறு போன்ற இனிமை பொருந்திய பொருட்கள் வைத்து அபிஷேகங்கள் செய்யப்படும். அவர் அந்த அபிஷேகங்கள் எல்லாத்தையுமே வந்து விடிய விடிய ஏற்றுக்குவார். ஸோ சிவபெருமானுக்கு நாம் பண்ணக்கூடிய நாளை நாள் அபிஷேகங்கள் ரொம்பவே விசேஷமாக கருதப்படுது. இப்போ நாளை ஒரு நாள் செய்யப்படக்கூடிய அபிஷேகங்கள் வருடம் முழுக்கும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்த பலனை வந்து கிடைக்க செய்யும். அதனால் நாளைய சிவராத்திரியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய சிவராத்திரியில் அந்த 4 ஜாம பூஜையெல்லாம் சொன்னல, அந்த 4 ஜாம பூஜையில் எந்தெந்த ஜாம பூஜையில் என்ன அபிஷேகம் செய்தால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த சிறப்புகளை தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. வாங்க, நாளை நாள் எந்தெந்த நேரத்தில் என்ன மாதிரியான அபிஷேகங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் ஜாம பூஜை நடைபெறும்போது அப்போ என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். முதல் யாம பூஜையில் பால், நெய், தயிர், பசு, கோமியம் ஆகியவற்றை கலந்த பஞ்சகாவியம் கொண்டு அபிஷேகம் வந்து செய்யணும். இது எதுவும் உங்ககிட்ட கிடைக்கல அப்படின்னா இதில் சொன்ன எது கிடைக்குதோ அதை வைத்து நீங்கள் அபிஷேகம் வந்து செய்யுங்க. அதே போல் இந்த முதல் ஜாம பூஜையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வில்வ இலைகள் மற்றும் தாமரை ஆகியவற்றை கொண்டு சிவபெருமான உடல் முழுக்க அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி செய்து நைவேத்தியமாக பைத்தம்பருப்பும் எதர்வேதமும் ஊத வேண்டும். எதர்வேதம் ஊத தெரியல அப்படின்னாலும் பைத்தம்பருப்பை நைவேத்தியமாக படைத்து சிவபெருமானுடைய அருளாசியை முதல் ஜாம பூஜையில் பண்ண வேண்டும். ஸோ எந்த 4 ராசிக்காரங்க முதல் ஜாம பூஜையில் வழிபாடு செய்யணும்னா மேஷம், கன்னி, துலா, விருச்சகம் இந்த 4 ராசிக்காரங்க முதல் ஜாம பூஜையில் இப்போ நான் சொன்னதை நீங்கள் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு தான் இப்போ கிரகநிலைகளில் முதல் ஜாம பூஜைக்கு இதை பண்ணிங்கன்னா உடனடியாக பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த 4 ராசிக்காரங்க முதல் ஜாம பூஜையில் இப்போ நான் சொன்ன அபிஷேகங்களையும் நைவேத்தியங்களையும் அர்ச்சனைகளையும் வந்து சிவபெருமானுக்கு கோவிலில் வந்து நாளை நாள் பண்ணிருங்க. அடுத்ததாக ரெண்டாம் ஜாம பூஜை. ரெண்டாம் ஜாம பூஜையில் சந்தனம் மற்றும் தாமரை மலர்களை சூடி பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பஞ்சாமிர்தங்கிறது எல்லா பழமும் கலந்தது. ஆப்பிள், ஆரஞ்சு, நாட்டு சர்க்கரை, திராட்சை, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, எல்லா வகையான பழங்களும் சேர்த்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி அந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு செய்யணும். சந்தனம் மற்றும் தாமரை மலர்களை சூடி இந்த அபிஷேகம் செய்யணும். பாயாசம் ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக படைக்கலாம். இப்போது யாஜர் வேதம் ஊதுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாம் கால பூஜையில் நீங்கள் பண்ணும்போது சிவனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீருமா. அதனால் சிவனுடைய அருளால் உங்கள் கஷ்டங்கள் தீருவதற்கு ரெண்டாம் கால பூஜையில் எந்த 4 ராசிக்காரங்க வழிபாடு செய்யணும்னா தனுசு, மீனோ, மகரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபம். இந்த 4 ராசிக்காரங்க தான் ரெண்டாவது கால பூஜையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் சிவனுடைய அருளால் உங்கள் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே நீங்கும். அதனால் மறக்காமல் ரெண்டாம் கால பூஜையில் இந்த 4 ராசிக்காரங்க இந்த வழிபாட்டை வந்து சிவபெருமானுக்கு செய்திடுங்க. அடுத்ததாக மூன்றாவது யாமத்தின் போது என்ன செய்யணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாம் யாமத்தின் போது தேன் அபிஷேகம் வந்து சிறந்தது. அதோடு கற்பூரை முல்லை, ஜாதி முல்லை ஆகியவற்றை சிவபெருமானுக்கு போட்டு அர்ச்சனை செய்யலாம். அப்போது அந்த டைம் எள் சாதம் கொண்டு நைவேத்தியம் சிவபெருமானுக்கு படைக்கணும். இந்த சமயத்தில் சாம வேதம் வந்து ஓத வேண்டும். ஸோ மூன்றாம் சாம பூஜையில் வந்து 12 ராசிக்காரங்களுமே வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். 12 ராசிக்காரங்களுக்கும் செயற்கை முறையில் ஏதாவது பாதிப்புகள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்திருக்கும். அப்படி வந்திருக்கக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு சிவபெருமானை அணுகுவதற்கு இந்த ஜாம பூஜை தான் கரெக்டாக இருக்கும். இந்த ஜாம பூஜையில் வந்து தேனை கொண்டு அபிஷேகம் செய்து அதோடு கற்பூரம் முல்லை, ஜாதி முல்லையெல்லாம் வைத்து வழிபாடு செய்து எள் சாதம் கொண்டு நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். மூன்றாம் கால பூஜையில் வந்து 12 ராசிக்காரங்களுமே பூஜை செய்யணும். இந்த டைம் தான் உத்ராட்சத்தை பற்றி அந்த உத்ராட்சத்தை இது பண்ணி இது பண்ணி ஓம் நமச்சிவாயா நம, ஓம் நமச்சிவாயா நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி கோவிலை கூட 11 முறை வலம் வரணும். அப்படி வலம் வரும்போது சிவனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து நீங்கும். அடுத்ததாக நான்காம் யாம பூஜை. இந்த நான்காம் யாம பூஜை வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு, சிம்ம ராசிக்காரங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துலா ராசிக்காரங்களுக்கு, அதுக்கப்புறம் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ இந்த 4 ராசிக்காரங்களும் நான்காம் சாம பூஜையில் கரும்பு சாறால் சிவபெருமான கழுவி அர்ச்சனை செய்வதற்கு குங்குமப்பூவை நந்தியாவட்ட பூக்களை பயன்படுத்தணும். ஸோ குங்குமப்பூ நந்தியாவட்ட பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணி கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்து நெய்வேத்தியத்துக்கு வெண் சாதம் வைத்து நம்ம சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் அதர்வண வேதம் ஊதி சிவபெருமான வழிபாடு செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானுடைய அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதனால் இந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அதனால் இந்த 4 ராசிக்காரங்க நான் சொன்னக்கூடிய அபிஷேகம் ஆராதனைக்கு வந்து அந்த பூவால் அர்ச்சனை இதெல்லாம் வந்து பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த மகா சிவராத்திரி 4 யாம பூஜைகளில் 4 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த பார்த்த பரிகாரங்களுக்கு ஏற்ப 4 ராசிக்காரங்களும் நடந்துக்குங்க. கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி முடிந்ததுக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடிய எல்லா நாட்களுமே இனி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் இதை ட்ரை பண்ணிங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோட அடிப்படையில் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகா சிவராத்திரியை பற்றியும் மகா சிவராத்திரி நடக்கக்கூடிய இந்த 4 யாம பூஜைகளில் அவங்கவுங்க ராசிகள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் பார்த்து அவங்களும் இதற்கேற்ப நாளை நாள் அபிஷேகங்கள், ஆராதனைகள், அர்ச்சனை எல்லாமே செய்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்துக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.